மேஸ்வராயனாயும் நிறைந்த ஏகாந்த சுரூபினி அம்பிகை பராசக்தியின் அருளாளே எங்கும் நிறைந்த ஏகாந்த சுரூபினி அம்பிகை அன்னை ஆதிபராசக்தியின் அருளாளி மகா சிவராத்திரி மகா சிவராத்திரி மகா சிவராத்திரி இந்த மகா சிவராத்திரியின் மகிமையை உணர வேண்டும் எல்லோரும் மகா சித்தர்களும் சித்தர் புருஷர்களும் ஞானிகளும் யோகிகளும் அடைந்த ஒரு மகா தவத்தால் கிடைக்க பெற்ற இந்த இரவு இந்த இரவின் மகத்துவம் சாதாரண பாமர மக்களும் உணர வேண்டும் என்பதற்காக இங்கே உங்களுடன் அந்த சக்தியை பரிமாற்றிக் கொள்வதற்காக இங்கே இந்த சித்தன் உங்களோடு இன்று பிரயாணம் செய்கின்றேன் அதை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள் அனுபவித்தவன் அனுபவித்துக் கொண்டு இருப்பவன் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன் இது மிகப்பெரிய பாக்கியம் இத்தனை ஜனங்கள் லோகத்திலேயே எல்லோருக்கும் கிடைக்குமா கிடைக்கும் எழுதப்பட்டவன் உள்ளே இருக்கின்றான் இன்னார் இன்னாருக்குத்தான் இந்த இந்த செயல் கிடைக்கும் என்று ஒவ்வொருவருடைய தலையிலும் விதிக்கப்பட்ட விதியை எழுதப்பட்ட எழுத்தாளன் உள்ளே இருக்கின்றான் அதை கூடியவர்கள் அனைவரும் இங்கே இருக்கின்றார்கள் அதில் நல்லவை கெட்டவை இன்பம் துன்பம் நல்லவையை கொள்பவர்கள் தீயவைகளை எடுத்துக் கொள்பவர்கள் அவர் விதிப்படி அமையும் அவரவர் அனுபவப்படி அவரவர் விதியை எடுத்துச் செல்லலாம் அவரவர் அனுபவப்படி அவரவர் விதியை மாற்றிக் கொள்ளலாம் விதி என்பதற்கும் கர்மா என்பதற்கும் வித்தியாசம் உண்டு விதியை மனிதன் மதியால் வென்று அவருடைய துன்பங்களை கரைத்து நல்வழியில் பயணிக்கலாம் ஒரு மனிதன் அறிவு கொண்டும் தன் துன்பத்தில் இருந்து விலக முடியவில்லை துன்பத்திற்குள்ளே அகப்பட்டிருக்கின்றேன் சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்றான் அது கர்ம வினை அந்த கர்ம வினையை யாராலும் கரைத்திடவிட முடியாது எப்பேரியாப்பட்ட மகா சக்தி பொருந்தியவனாக இருந்தாலும் கர்ம வினையை கரைப்பதற்கென்று அவன் ஒருவன் தான் உள்ளான் விதியை கரைப்பதற்குத்தான் இது போன்று மகான்களும் ஞானிகளும் சித்தர் புருஷர்களும் நல்ல எண்ணக்காரர்களும் நல்ல மாமனிதர்களையும் உருவாக்கியிருக்கின்றான் அவர்கள் விதியை மாத்திரம் விளக்கிக் கொடுக்க முடியும் அப்ப இந்த இரவு இந்த இரவின் மகத்துவம் என்ன என்று எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் முதலில் நாம் ஒவ்வொரு நாளும் இது போன்று ஆடல் பாடல் கலைகள் எல்லாவற்றையும் அனுபவிக்க முடியும் ஆனால் ஒரு பெறுவது என்றால் அது அறிவு என்றோ ஒரு நாள் கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நாம் பெற்றுக் கொள்ள வேண்டும் அதை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான பாக்கியம் அறிந்து நீங்கள் பிறந்திருக்க வேண்டும்